Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி ஒரு சிறப்பான சம்பவம் பண்ண போகிறோம். என்னென்னா, ட்ராகன் ஃப்ரூட்டோட மூணாவது பழம் நல்லா பழுத்து நமக்கு வந்து சாப்பிட்ற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நம்ம அந்த பழத்தை நம்ம செடியிலேருந்து பறிச்சிட்டோம். ஆனால் இதில் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி பண்ண போகிறோம்னா, ட்ராகன் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இது வரைக்கும் வந்து கட்டிங்ஸ் வச்சு தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கட் பண்ணி அந்த கட்டிங்ஸ் எடுத்து நம்ம வேறு இதில் அதிகம் போடுவோம், தழைஞ்சு வரும். அதுலேருந்து தான் நம்மளோட வளர்ச்சி பார்த்துருப்போம். நம்ம என்ன பண்ணியிருக்கிறோன்னா, அந்த நல்லா செடியிலேயே அந்த பழம் பழுத்ததுனால அந்த பழத்துலேருந்து அந்த விதை வந்து சேகரித்து அதை எப்படி நம்ம செடியாக முளைக்க வைக்க போகிறோம், அந்த விதையிலேருந்து எப்படி செடி முளைச்சி வருதுங்கிறத தான் இந்த வீடியோ எடுத்துக்கிறேன். வாங்க, உங்கள் முன்னாடியே அந்த பழத்தை கட் பண்ணி எப்படி விதையை நம்ம எடுத்து அதை எப்படி நம்ம அந்த விதையை வந்து செடிக்கு போட்டு செடி முளைச்சி வரப்போகுதுங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நம்ம மூணாவது பழமே அப்படியே செடியிலேயே கலர்ஃபுல்லாக சூப்பராக பழுத்துருச்சு. இதை இப்போ கட் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், செடியிலேயே பழுத்ததுனால எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே கலர்னா கலர், அப்படியே ஒரு கலர் செம்மையாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் இந்த இழுக்கு பார்த்தீங்களா விதைகள், இது எல்லாம் அப்படியே வந்து இந்த விதைகள் வந்து உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியணுங்கிறதுக்காக நான் டிஷ்யூ பேப்பரில் எடுக்கிறேன். இங்கே பாருங்க, கருப்பு கருப்பாக குட்டி குட்டியாக அழகாக எப்படி இருக்கு பாருங்க. பார்த்தா இந்த கடுகு சைஸ்க்கு இருக்குது விதை பார்த்தீங்கன்னா, நல்லா சின்ன சின்னதாக. இந்த மாதிரி நம்ம அப்படியே லைட்டாக ஏதோ ஒரு இது மாதிரி வச்சு ஸ்பூனு இல்லை கத்தி ஏதோ ஒன்று வச்சு லேசாக சுரண்டிட்டோன்னா போதும், அது விதை ஃபுல்லாக வந்துடும். நிறைய விதை தேவையில்லை, ஏன்னா பழம் ஃபுல்லாகவே விதையாக தான் இருக்குது, ஃபுல்லாகவே பழத்துக்குள்ளே ஃபுல்லாகவே. நம்ம அதனால நமக்கு தேவையான அளவு கொஞ்சம் மட்டும் விதையை எடுத்துக்க வைப்போம். ஓரளவுக்கு நமக்கு தேவையான விதையை நம்ம எடுத்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டிஷ் பேப்பர் ஃபுல்லாக இங்கே வருங்க, எப்படி தெரியுது வருங்க இந்த. இப்போ இந்த விதைகளை பூரா இப்படி டிஷ்யூ பேப்பரில் வச்சு நம்ம அப்ளை பண்ணி தேய்க்கும் போது என்ன ஆகுன்னா, அந்த பழத்தில் ஜெல்லு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது பூரா வந்து டிஷ்யூ பேப்பர் இழுத்துக்கும். நமக்கு விதை மட்டும் தனியாக வந்துடும். இப்படி வச்சு அப்ளை பண்ணி விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த இந்த விதையில் ஒட்டி இருந்த அந்த ஜெல் மாதிரி அந்த நம்ம சாப்பிட்றோம்ல அந்த பழம், அது ஃபுல்லாக வந்து அதை டிஷ்யூ பேப்பர் இழுத்துருச்சுன்னா இங்கே பாருங்க விதை தனியாக பிரிஞ்சிருப்போம். இங்கே பாருங்க, இப்போ நம்ம விதை பூரா தனியாக பிரிச்சிட்டோம். இந்த விதைகளை பூரா நம்ம என்ன பண்ணுறோன்னா, இங்கே பாருங்கள், கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுன்னா பக்கத்தில் பார்த்தீங்களா, இப்போ அந்த டிஷ்யூ பேப்பரில் இருந்த விதை எல்லாமே அப்படியே தண்ணிக்கு மாறிடுச்சு. பார்த்தீங்களா, தண்ணிக்குள்ளே பூரா இந்த விதை பூரா தண்ணிக்குள்ளே இறங்கிடுச்சு. இப்போ தண்ணி நம்ம வந்து பாருங்க, இந்த மாதிரி நம்ம ஒரு வடி எடுத்துகிட்டு இப்படி வடித்தோம்னா இங்க பாருங்க, விதை ஃபுல்லாக இந்த வடியில் வந்துருச்சு. இப்போ இந்த வடியில் இருக்கிற விதையில என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே பாருங்க, சின்ன இந்த மாதிரி பவுனில் ஆல்ரெடி மண் போட்டு வச்சுருக்கிறோம் நம்ம. இந்த மண்ணுக்கு வந்து நம்ம இதை வந்து பெருசாக காய வைக்கணும்லாம் கிடையாது, அப்படியே டைரெக்டாக கூட நம்ம போட்டுக்கலாம், மண்ணில் போட்டுடலாம். இப்போ ஒரு பழமெல்லாம் மண்ணில் அப்ளை பண்ணி விட்றோம் அப்படியே. இப்போ நம்ம பழங்கள்லாம் ரொம்ப கனிஞ்ச பழங்களையெல்லாம் எடுத்து ஒரு சிலர் புழிஞ்சிடுவாங்க தெரியுங்களா, தக்காளியே நம்ம புழிஞ்சிட்ட செடி மரம் அந்த மாதிரி தான் இதுவும். நம்ம இது காய வச்சு அப்புறம் தான் விதை போடணும்லாம் கிடையாது. இங்கே பாருங்க, பழத்துலேருந்து நம்ம நல்லா செடியிலேயே பழுத்த பழங்கிறதுனால அப்படியே எடுத்து மண்ணில் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இங்கே பாருங்க, இது அப்படியே லைட்டாக எல்லா பக்கம் பரவலாக போகிற மாதிரி லேசாக அப்படியே அப்ளை பண்ணி விட்றோம். லேசாக கொஞ்சம் வேணால் மண் நம்ம லேசாக மேலே போட்டு விட்டுக்கலாம். ஏன்னா அது பிளாக் கலராக இருக்கிறனால மேலே இருந்தாலும் நமக்கு தெரியாது. அதனால கொஞ்சமாக லேசாக மண் கொஞ்சம் போட்டுவிட்டோம்னா முளைச்சி வர வரைக்கும் சேஃப்டியாக இருக்குது. ஓகே, மண் போட்டோம் நம்ம இப்போது. பாருங்க, இப்படி லேசாக கொஞ்சம் இந்த மண்ணோட இது போடுறதுக்கு விதையும் இன்னும் மிங்கிளாக இருக்குது. லைட்டாக தண்ணியை வந்து அப்ளை பண்ணி விட்டோம் போதும், கொஞ்சமாக தெளிச்ச போதும், ரொம்ப தண்ணி வேண்டியதில்லை.
இது பாருங்க, நமக்கு ஏற்கனவே கிடைச்ச பழத்தில் விதை சேகரித்து அதை முளைக்கி வச்சு நம்ம வந்து ட்ரையல் பார்த்துட்டு ஆல்ரெடி. ஏன்னா நம்ம ஒரு வீடியோ போடுறோம்னா அந்த செடி முளைக்குதா இல்லையான்னு அந்த விதை போட்டால் ட்ரையல் பார்த்துட்டு தானே உங்களுக்கு வீடியோ காமிக்கணும். இப்போ முளைச்சதுனால வரையும் செடி 20 நாள் ஆன செடி எப்படி முளைச்சி வந்துச்சு, இதை பார்த்தாவே உங்களுக்கு அந்த ப்ரூஃப் எப்படி முளைச்சிக்குன்னு தெரிஞ்சிடும். பார்த்தீங்களா, செடி எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. செடி சூப்பராக இருக்குது. அதனால இது செடி கன்ஃபார்ம் முளைக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால இதை வந்து இந்த மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்க.
நம்மளோட இந்த புதிய முயற்சி வந்து நல்ல முறையில் வெற்றி அடைஞ்சிருக்குது. அதாவது வந்து ட்ராகன் ஃப்ரூட்டை வந்து கட்டிங்காக வைக்காமல் அந்த விதையும் பயன்படுத்தி நம்மளால் செடி விதை முளைக்க வைக்க முடியும் அப்படிங்கிறது இது மூலிமா நம்ம நிரூபிச்சு காமிச்சிட்டோம். இந்த முறையை யார் வேணாலும் பயன்படுத்தி பார்க்கலாம். கண்டிப்பாக இது சரியாக வருதுங்கிறது நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த செடி வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சு எப்படி அந்த ட்ராகன் ஃப்ரூட் அந்த அளவுக்கு வருதுங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அது வந்ததுக்கப்புறம் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா இது இன்னும் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் தனியாக பிரித்து வேறு க்ரோ பேக்கோ ஒரு கேன்லேயே அதை நடவு செஞ்சு அது எப்படி வருதுங்கிறத உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இப்போ ட்ராகனுக்கு வந்து நமக்கு கட்டிங் கிடைக்கிறது தான் கஷ்டமாக இருக்குது. பழம் வந்து எல்லா பக்கமும் உங்களுக்கு கிடைக்கும். ட்ராகன் ஃப்ரூட் நல்லா பழமாக பார்த்து நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் பழம் சாப்பிட்ட மாதிரியுமாச்சு, அந்த விதையை சேகரித்து இந்த மாதிரி செடி முளைக்க வச்ச மாதிரியுமாச்சு. அந்த செடி வந்து கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த செடி வந்து விதை போட்டு முளைக்க வச்சிங்கன்னா 1 இயர், ஆனால் அந்த செடி உங்களுக்கு பழம் கிடைக்கிறதுக்கு 1.5 இயர் ஆயிடுச்சு எங்களுக்குமே. அந்த ஸ்டேஜ் வரும்போது கண்டினியூவாக அதுக்கப்புறம் பழம் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம சொந்த முயற்சியில் ஒரு பழத்தை உருவாக்குவோமே. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.